சனீஸ்வரர் வந்து குழந்தை பருவத்தில் பார்த்தால் நல்லது.
ம்
ஏன்னா அவங்க வந்து பர்ஃபெக்ஷன் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் தான் தருவார். இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து என்ன ஆகுனாக்கா, வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை திரும்பி செய்யக்கூடிய ஒரு சூழல் வரும். எஸ்கேப் ஆகவே முடியாது. ஏன்னா அது வந்து பார்ப்பது வந்து சனீஸ்வரர். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு தனவரவு பிரச்சனை இல்லாமல், ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணி விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்கரமான பீரியட் அமையும். இந்த வருஷம் முழுக்க செவ்வாய் வந்து கடகம் வரைக்கும் தான் வரப்போகிறார். ஸோ அந்த செவ்வாய் வந்து அவங்களுக்கு யோகாதிபதி கடகத்துக்கு.
ஓகே.
இந்த செவ்வாய் வந்து எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணிவிடும். இப்போ செவ்வாயும் குருவும் சேரக்கூடிய காலகட்டமாக ஜூலை மாதத்துல வரும். வரும்பொழுதெல்லாம் இவங்களுக்கு வந்து லக்கு எங்கேயோ தூக்கின்னு போகும்.
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. நம்ம கூட இங்கே astrologer and yoga trainer V Ramanan இருக்காரு. இந்த மாதம் வந்து சனி வக்ரம் மாறாரு அப்படிங்கிற பேச்சு வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டுன்னு இருக்கோம். ஸோ இப்போ சார் கிட்டேருந்து வக்ரம்னா என்ன, சனி வக்ரம் மாறதுனால ஒவ்வொரு ராசிகளுக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம இந்த சனி வக்ரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் இப்போ கடக ராசிக்கு அந்த சனி வக்ரம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
கடக ராசிக்கு வந்து எட்டுக்குடைய சனீஸ்வரர் எட்டிலேயே வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கடக ராசிக்கு வந்து எட்டுக்குடையவர் எட்டில் பலமாக மூல திரிகோணஸ்தானத்தில் டபுள் பலமாக வக்கரமாக இருக்கார் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த எட்டாம் இடம்னு சொல்லும் பொழுது மறைமுக எதிர்ப்பு ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அதே மாதிரி பார்ட்னர்கிட்டேருந்து, லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய வரவுகள் எதுவாக இருந்தாலும், இல்லாட்டி அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் எதுவாக இருந்தாலும் டபுள் ஸ்ட்ராங்காக நமக்கு கிடைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. நெகட்டிவ் வந்து ம மறைமுக எதிர்ப்புகள் டபுள் ஸ்ட்ராங்காக ஆகிறாங்க. பாசிட்டிவ் வந்து நம்ம பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய, ஃபேமிலிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட், தனவரவு எல்லாமே வந்து டபுள் டைம் அதே மாதிரி சப்போர்ட் நம்ம கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இது வந்து பாசிட்டிவ் பாயிண்ட். இப்போது இவங்களுடைய தொழில் ஸ்தானம், இப்போ ஆறாம் இடம்னு எடுத்துக்குவோம். தொழில் ஸ்தானம்னுட்டு இவங்க போய் எங்கேயோ ஒர்க் பண்ணுறாங்க. அந்த தொழில் ஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்கரமாகி ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்படிங்கும் பொழுது இவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம் உடனடியாக கிடைக்கும். ஏதாவது வேணும் எனக்கு ரொம்ப நாளாக வந்து இந்தந்த ஃபெசிலிட்டியெல்லாம் இருந்தால் தான் இந்த வேலையை என்னால் பார்க்க முடியும், கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, இதுக்கு வேணுங்கிற எனக்கு மக்கள் வேணும், இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு உடனடியாக அதெல்லாம் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு ஆறுக்குடையவர் வந்து ஆறுக்கு ஆறில் போயிருக்கிறார்.
ம்
ஆறாம் இடம் இருந்து குருவுடைய ஸ்தானம் தனுசு, அவர் போய் இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபம்ங்கிறது இதுக்கு ஆறாம் இடம். அங்கே இருக்கும் பொழுது டைரக்டாக அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் அந்த ஆறாம் இடத்துக்கு இல்லாமல் மறைந்து போன ஒரு நிலையில தான் இருக்கார். அதனால் அந்த ஸ்ட்ரென்த் வந்து இந்த ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பத்துலேருந்து வருது.
ஓகே.
ஸோ அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை வச்சு இவங்க வந்து முன்னேறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குது. இதே இது தனியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. தனியாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கடக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் வந்து மேஷமாக வரும். மேஷத்தை வந்து கண்டினியூஸாக சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கார். ரெண்டு செவ்வாய் வீடுகளையும் கண்டினியூஸாக சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கார்.
ம்
இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து என்ன ஆகுனாக்கா, வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை திரும்பி செய்யக்கூடிய ஒரு சூழல் வரும். இவங்க பிஸ்னஸ் டீடோ அக்ரிமெண்ட்டோ ஏதாவது போட்டு இது பண்ணியிருக்காங்கனாக்கா அதை திரும்பி ரீடூ பண்ண வேண்டி வரும். திரும்பி அதை வந்து சீர்திருத்தி திரும்பி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணி திரும்பி அதை வந்து முதல்லேருந்து பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரலாம். இந்த வக்கரமான காலத்தில் ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அதை திரும்பி சீர்திருத்தி முதல்லேருந்து திரும்பி எல்லாத்தையும் அழிச்சிட்டு கட்டத்தை எல்லாத்தையும் அழிடா முதல்லேருந்து ஆரம்பின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்பொழுது ஏதாவது ஒரு பிழை வந்து வந்திருக்கும். அதனால் அதை வந்து ரீடூ பண்ணுறது வந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. ஏன்னா அது வந்து பார்ப்பது வந்து சனீஸ்வரர்,
அவர் கரெக்ட் பண்ணியே தீருவார்.
அது கரெக்ட் பண்ணியே தீருவார். நீங்கள் என்ன தான் நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னாலும் அதை வந்து கரெக்ட் பண்ணியே தீருவார். அதனால அது முதல்ல பண்ணும் பொழுதே அதை வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியுமோ, எந்த லூப் ஹோல்ஸும் விடாமல் பண்ணிட்டாங்கனாக்கா பிரச்சனை இல்லை, அதில் தப்பிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி இப்போது அதே சனீஸ்வரர் வந்து கடகத்துக்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார் இல்லையா? ஸோ அந்த விருச்சிகத்தை குரு பகவானும் பார்க்குறார்.
ம்
ஸோ குரு பகவானும் பார்க்கறதுனால அந்த ஐந்தாம் இடம் வந்து பொலிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது வக்கரமாகும்போது டபுள் ஸ்ட்ராங் ஆகி அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்குறாருங்கும் பொழுது அது வந்து பொலிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தையும் வந்து வக்கரமாகி பார்க்குறாரு. கடகத்துக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு தனவரவு பிரச்சனை இல்லாமல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணி விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்கரமான பீரியட் அமையும். அதாவது இருபத்தொன்னாந்தேதியிலேருந்து நவம்பர் நாலு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் அப்ராக்சிமேட்டாக. இந்த டயத்துக்குள்ளே அந்தந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகி ஃப்ரீயாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவ்ஸாக இருக்குது.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் சார்?
படிக்கிற பசங்களை பற்றி நம்ம நினைக்கவே வேண்டாங்க. எனக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது தான் குழந்தைகள், சரியா? கடகத்துக்கு ஐந்தாம் இடத்தை வந்து சனீஸ்வரரும் பார்க்குறாரு, குரு பகவானும் பார்க்குறாரு. சனீஸ்வரர் வந்து குழந்தை பருவத்தில் பார்த்தால் நல்லது.
ம்
ஏன்னா அவங்க வந்து பர்ஃபெக்ஷன் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் தான் தருவார்.
திரும்பி திரும்பி பண்ணு அப்படின்னு சொல்லி அதை வந்து பண்ண வைக்கிறது அந்த வயசில் பண்ணினாக்க குழந்தைகளுக்கு தெரியாது. வயசான காலத்தில் திரும்பி பண்ணுன்னு சொன்னாக்க எரிச்சல் வரும், நமக்கு வராது, கோபம் வரும், எல்லாம் வரும். அந்த குழந்தை பருவத்தில் அந்த பர்ஃபெக்ஷனை வந்து திரும்பி திரும்பி கொண்டு வரும்பொழுது அவங்க நல்லா பொலிவடைகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கும்.
ஓகே.
அதுக்கு மேலே குரு பகவான் பார்த்துட்டே தானே இருக்கார் அஞ்சாம் இடத்த. ஸோ அது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரோக்ரஸிவ் ஸ்டார்டான ஒரு காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு. அதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. புத்தியும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஐந்தாம் இடம்ங்கிறது புத்தியும் தானே.
ஆமாம்.
ஸோ ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திங்கும்போது இவங்களுக்கு வந்து தனஸ்தானத்தை சனீஸ்வரர் பார்க்குறார், மூணாம் இடத்தை வந்து மனசுங்கிற ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அங்கே கேது இருக்கார். கேது இருக்கிறதுனால கொஞ்சம் மனம் வந்து மேலேயும் கீழையும் மேலேயும் கீழையும் போகும். ஒரு டிட்டாச்டு அட்டாச்டு ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டிட்டாச்டு அட்டாச்டு ஃபீலிங்னாக்கா ஏன்டா பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான மனோநிலை அதை வந்து குரு பகவான் பார்க்கும்போது அது தெளிவடைகிறது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்த சனீஸ்வரரும் குரு பகவானும் பார்க்கும்பொழுது ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை எப்படி பண்ணணுங்கிறத வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஓகே.
இவங்களுக்கு அஃப்கோர்ஸ் தடை இருக்கா? எட்டாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார், தடை இருக்கா? இருக்கு. அதனால எல்லாம் இழந்துட்டாங்களா?
இல்லை.
அதெல்லாம் கிடையாது. அதுக்கும் மேலே கடகத்துக்கு வந்து செவ்வாய் வந்து நல்ல மூமெண்ட்ல இருக்கார். செவ்வாய் இப்போ வந்து கரெக்டாக மேஷத்துலேயே தான் இருக்கார். அது வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் பீரியட். இந்த செவ்வாயோட மூமெண்ட் மேஷத்துலேருந்து அவர் ரிஷபத்தில் இருக்கும்போது கூட நல்ல பீரியட் தான். மேஷம் ரிஷபம் ரெண்டு ராசிகளையும் தாண்டுற வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்ல நேரம் தான். இந்த வருஷம் முழுக்க செவ்வாய் வந்து கடகம் வரைக்கும் தான் வரப்போகிறார். ஸோ அந்த செவ்வாய் வந்து அவங்களுக்கு யோகாதிபதி கடகத்துக்கு.
ஓகே.
இந்த செவ்வாய் வந்து எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணி விடுவார். இப்போ செவ்வாயும் குருவும் சேரக்கூடிய காலகட்டமாக ஜூலை மாதத்துல வரும். வரும்பொழுதெல்லாம் இவங்களுக்கு வந்து லக்கு எங்கேயோ தூக்கின்னு போகும். கடகம் வந்து எனக்கு எட்டுல சனி எட்டுல சனி எட்டுல சனின்னு ஜபம் பண்ணின்னு இருக்க வேண்டாம். அந்த சனீஸ்வரர் வந்து என்னெல்லாம் பாசிட்டிவ் கொடுக்குறாரோ அதே மாதிரி இவங்களும் வந்து பாசிட்டிவாக கொடுப்பாங்க. அந்த பாசிட்டிவான பீரியடுக்கு இவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும். என்ன கடகம் வந்து ஒரு மனம் சார்ந்த ஒரு ராசி, அதனால் பக்கம் பக்கமாக எழுதுவாங்க கவிதை ஆட்டம், எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு. பாவம், அது அந்த ராசியினுடைய நேச்சர். ஆனால் நல்ல காலமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு மனோதைரியத்தையும் அவங்க வந்து கொண்டு வந்துக்கணும். அது வந்து கண்டிப்பாக இருக்குது, அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. நன்றி.
Thank you sir.
நன்றி.